ஆஸ்திரேலியாவினுடைய போண்டி கடற்கரையில கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட யூதர்களை படுகொலை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான அதிர்வலைகளை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கு. எதனால யூதர்களை நோக்கி இந்த ஒரு தாக்குதல் ஆஸ்திரேலியாவில் நடந்திருக்கு? யூதர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த ஒரு தாக்குதலுக்கு இஸ்ரேல் அரசாங்கம் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. அது என்ன? யூதர்களுக்கு எதிராக நடந்த இந்த ஒரு தாக்குதலுக்கு வந்து இந்தியா நாட்டை சேர்ந்தவர் தான் ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி ஆஸ்திரேலியாவினுடைய காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதற்கு இந்தியா சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்ன? இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆஸ்திரேலியாவினுடைய நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய சிட்னி நகரத்துல வந்து யூதர்களினுடைய பண்டிகையான ஹனுக்கா அப்படின்ற ஒரு பண்டிகை வந்து கொண்டாடப்படுது. குறிப்பா அந்த சிட்னி நகரத்தை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுவதுமே, குறிப்பா ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கக்கூடிய யூதர்கள் அதிக அளவுக்கு அங்க குடியேறி அங்கேயே வந்து செட்டில் ஆயிருக்காங்க. அவர்கள் அதிக அளவுக்கான அந்த யூத பண்டிகையை அன்னைக்கு கொண்டாடி இருக்காங்க. அப்போ என்ன நடந்ததுன்னா, 2 பேர், அதாவது தந்தை மகன், இவங்க 2 பேர்கிட்டையுமே அதிக அளவுக்கான துப்பாக்கிகள் அப்படின்றது இருந்திருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யூதர்கள் இருக்கக்கூடிய, குறிப்பாக அந்த ஃபெஸ்டிவல் நடக்கக்கூடிய அந்த பகுதியில போயிட்டு சரமாரியாக துப்பாக்கி சூடை வந்து நடத்தியிருக்காங்க. தற்பொழுது வரைக்குமே கிட்டத்தட்ட 15 பேர் வரைக்கும் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுல 10 வயசு குழந்தையிலிருந்து 87 வயது முதியவர் வரைக்குமே வந்து இறந்து போயிருக்காங்க. இதுல குறிப்பா அந்த 87 வயது முதியவர் அப்படின்றவர் ஏற்கனவே நாசிக்களால் படுகொலை செய்யப்பட்ட அந்த யூதர்கள் இருந்தாங்க இல்லையா, அதிலிருந்து தப்பிச்சுட்டு வந்த ஒருத்தர் தான் இதுல வந்து உயிரிழந்திருக்காரு. அதை தாண்டி பல்வேறு விதமான காவல்துறையினரும் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட தற்பொழுதுக்கும் 40க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியாவினுடைய மருத்துவமனைக்குள்ள. இன்றைக்கு உலகம் முழுவதுமே இது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேசு பொருளாகவும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கும் உள்ளாகி இருக்கு. ஏன் அப்படின்னா, யூதர்கள் மீதான நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். உலகத்துல பல்வேறு விதமான தாக்குதல்கள், மனித உரிமை மீறல்கள் இதெல்லாமே நடந்தா கூட யூதர்கள் மீதான இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கான கவனமும் பெறுது. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு முக்கியமான நகர்லேயே வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடைபெறுது அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேசு பொருளாகவும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. சரி, ஏன் இந்த ஒரு தாக்குதல் நடந்தது, இந்த பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த தாக்குதல்ல வந்து 2 பேர், அதாவது தந்தை மகன், இவங்க 2 பேருமே வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுல அந்த தந்தையினுடைய பெயர் வந்து சையத் அக்ரம் அப்படின்றவர், இவர் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலத்தினுடைய தலைநகரான ஹைதராபாத்தை வந்து பூர்வீகமாக கொண்டவர். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் வேற வேற நாட்டுக்கு போறாரு. கடைசியா ஆஸ்திரேலியாவில் வந்து அவர் செட்டில் ஆகி அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த நாட்டினுடைய குடிமகனாகவும் அவர் ஆயிடுறாரு. அதன் பிறகு அவருடைய மகன் நவீன் அக்ரம் கிட்டத்தட்ட 23 வயது இருக்கக்கூடிய ஒரு நபர். இவங்க ரெண்டு பேருமே தான் இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம், ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் என்ன நடந்ததுன்னா, இவர்களுடைய இந்த ஒரு தாக்குதலை தடுக்கிறதுக்கு அகமத் அல் அகமத் அப்படின்ற ஒரு சிரியா நாட்டை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் வந்து அந்த யூத மக்களை வந்து காப்பாத்திருக்காங்க. இன்னைக்கு உலகம் முழுவதுமே இந்த தாக்குதல் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களுக்கு ஒரு பக்கம் உள்ளாகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஈரான் மாதிரியான பல்வேறு நாடுகள் யூதர்களுக்கு எதிராக நடந்த இந்த ஒரு தாக்குதலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. அதை தாண்டி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவே அவரை வந்து ஹீரோ, அதாவது யார அகமத் அல் அகமத்தை வந்து அவர் வந்து ஹீரோ அப்படின்னு சொல்றக்கூடிய அளவுக்கான அவருடைய செயல்பாடுகள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாகவும் ஆயிருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு யூதர்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி இன்றைக்கு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அந்த அகமத் அல் அகமதினுடைய இந்த செயல்பாடுகள் காட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மக்களை காப்பாற்ற போன இடத்துல அகமத் அல் அகமதுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான காயங்களும் ஏற்பட்டிருக்கு. அவர் வந்து இன்றைக்கு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு. அவருக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம், குறிப்பாக அந்த நாட்டினுடைய பிரதமரே வந்து நேர்ல சென்று நீங்க இந்த நாட்டினுடைய ஹீரோ அப்படின்றதையும் வந்து அவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இதுல குறிப்பா இந்த துப்பாக்கி சூட்டுல வந்து குற்றவாளியாக இருக்கக்கூடிய சையத் அக்ரம், அதாவது தந்தையை வந்து ஆஸ்திரேலியாவினுடைய காவல்துறை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. அவருடைய மகனான நவீத் அக்ரமை வந்து சுட்டிருக்காங்க. அவங்களும் வந்து இப்போ ஐசியூல சீரியஸா இருக்காங்க. குறிப்பா இந்த தாக்குதல் தொடர்பாக ஆஸ்திரேலியாவினுடைய காவல்துறை முதல்கட்ட விசாரணையில வந்து நேற்று சில விஷயங்கள் வந்து பகிர்ந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சையத் அக்ரம் வந்து ஏற்கனவே இந்த துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு லைசன்ஸை வந்து அவர் வச்சிருக்காரு. குறிப்பா 2016ஆம் ஆண்டு அந்த லைசன்ஸ் அப்படின்றது வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதன் பிறகு அவர் 2020ஆம் ஆண்டு மீண்டும் வந்து எனக்கான கன் லைசன்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்ளை பண்ணியிருந்தார். ஆனால் அது 2023ஆம் ஆண்டு தான் வந்து அதுக்கான அப்ரூவல் அப்படின்றது கிடைச்சிருக்கு. குறிப்பா இந்த துப்பாக்கி அப்படின்றதே வந்து வேட்டையாடுவதற்காக, குறிப்பாக காடுகள் மாதிரியான பகுதிகளில் வந்து வேட்டையாடுவதற்காகத்தான் இந்த ஒரு லைசன்ஸ் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ வந்து அவங்க மனிதர்களுக்கு எதிராக இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து சிட்னியினுடைய காவல்துறை வந்து முதல் கட்டத்தில் சொல்றாங்க. அதை தாண்டி இந்த துப்பாக்கி சூடு நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவங்க பிலிப்பைன்ஸுக்கு வந்து பயணம் பண்ணியிருந்தாங்க. அந்த பயணம் அப்படின்றதே ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது அப்படின்றதையும் வந்து ஆஸ்திரேலியாவினுடைய காவல்துறை ஒரு பக்கம் சொல்றாங்க. அதை தாண்டி இந்த ஒரு சதிக்கு பின்னாடி ISIS ஒரு செயல்பாடுகள் இருக்கிறதாக நாங்கள் சந்தேகிக்கிறோம் அப்படின்றதையும் ஆஸ்திரேலியாவினுடைய காவல்துறை வந்து பதிவு பண்றாங்க. இப்போ இந்த சையத் அக்ரம் அப்படின்ற ஒரு நபர் இந்தியாவை சேர்ந்தவர், குறிப்பாக நம்மளுடைய அண்டை மாநிலமான தெலங்கானாவினுடைய தலைநகரான ஹைதராபாத்தை சேர்ந்தவர் அப்படின்றத வந்து ஆஸ்திரேலியாவினுடைய காவல்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதற்கு இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஒரு தாக்குதலுக்கும் இந்தியாவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்றது வந்து இந்திய அரசாங்கம் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதலுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுமே மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களையும் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை தாண்டி சர்வதேச அளவில் குறிப்பா இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் அவர்கள் மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தார். அதற்கான காரணம், கடந்த செப்டம்பர் மாதம் ஐநாவினுடைய பொதுச்சபை நிகழ்ச்சியில வந்து பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத வந்து ஆஸ்திரேலிய அரசாங்கம் வந்து அதிகாரப்பூர்வமாகவே தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா 5 மாதங்களுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் அப்படின்றது நடைபெற்றது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக, அதனுடைய பிரஷராக ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதமே வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய ஐநாவினுடைய பொது அவையில வந்து நாங்கள் இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, நீங்க பாலஸ்தீனத்தை அங்கீகரித்ததுனால தான் இன்னைக்கு யூதர்களுக்கு எதிராக இந்த அளவுக்கான ஒரு தாக்குதல் அப்படின்றத வந்து நடக்குது அப்படின்றத வந்து ரொம்பவே அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தார். ஆனால் இதற்கு ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, தேவையில்லாம முடிச்சு போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கராரா சொல்லிட்டாரு. அப்போ இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த விஷயத்தை அடுத்த கட்டமா எப்படி கொண்டுட்டு போறாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு பக்கம் இதை வந்து கொண்டுட்டு போறாரு. குறிப்பாக இஸ்லாமோபோபியா அப்படின்ற விஷயம் இன்னைக்கு உலகம் முழுவதுமே நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டுதான். இஸ்லாமியர்களையோ அல்லது ஒரு மதத்தையே வந்து ஒரு தீவிரவாதம் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அந்த மக்கள் எல்லாருமே வந்து தீவிரவாதத்தை விரும்புவாங்க அப்படின்ற ஒரு கேவலமான ஒரு அரசியலை வந்து இஸ்ரேல் அரசாங்கம் கடந்த ஒரு 3 நாட்களாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த யூதர்களை வந்து பாதுகாத்ததே அந்த அகமத் அல் அகமத் அப்படின்றவர் தான். இன்றைக்கு உலகம் முழுவதுமே யூதர்களுக்கு மத்தியிலும் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் மிகப்பெரிய அளவுக்கான இணக்கம் இந்த ஒரு சம்பவம் மூலமாக நடைபெறுது. ஆனால் இஸ்ரேல் அரசாங்கம் மீண்டும் இஸ்லாமோபோபியா மூலமா இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைய வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் சாமானிய மக்கள் படுகொலை செய்யப்படுறத எந்த காலத்திலையும் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் இதில் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, 15 யூதர்கள் கொல்லப்பட்ட இந்த ஒரு விஷயம் இன்றைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களுக்கு உள்ளாக்கப்படுது. ஆனால் காசாவில் தற்பொழுது வரைக்குமே 70,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே அணு அணுவான ஒரு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஆனால் அவர்களுக்கான குரல் அப்படின்றது வந்து இந்த அளவுக்கு இல்லை அப்படின்றது தான் ரொம்பவே ஒரு சோகமான ஒரு விஷயம். ஆஸ்திரேலியாவில் யூதர்களுக்கு எதிராக நடந்த இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.